ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். மார்கழி மாதம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபிகையோட கோலங்கள், சீதாக்காவோட டிராயிங், போன வருஷம் கமலா மாமியோட டிராயிங்.
புள்ளரையன் கோவில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ சில்லாயெழுந்திராய் பொய் முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கரிய காலோச்சி மெல்லத் தரவில் குன்றிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல இருந்து அறிகின்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயாம் கமலாமிவான்யாம் கோதாமனன்ய சரணம் சரணம் பிரபத்யே. கமலாமாமி இன்னைக்கு ஆண்டாளோட வைபவம் அனுபவிக்கிறா. தனுர் மாதம் ஃபுல்லாகவே ஒவ்வொரு பக்தரோட எப்படி பக்தி பண்ணாங்கிற வைபவத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா. இன்றைக்கி மாமி எடுத்துட்டு இருக்கிறது ஆண்டாள். ஆண்டாளை பற்றி நான் வந்து இது ஆண்டாள் நமக்கு புதுசு கிடையாது. மாமி எப்படி அனுபவிக்கிறான்னு அனுபவிப்போம். விஷ்ணு சித்தரோட புத்திரியா, மன்னாரோட பாரியாளா எப்படி நம்ம எல்லாம் ஆட்கொண்டாங்கிற வைபவத்தை தொடர்ந்து அனுபவிப்போம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.